அவ போட் கிளப்புக்கு போறேன்னு சொன்னா?
ஆமாண்டா.
அப்படின்னா அந்த கருப்பு கலா வீட்டுக்கு தான் போயிருப்பா. அங்க போனா அவளை புடிச்சிடலாம்.
டேய் வா. ஐயோ ஐயோ, கார் தண்ணி கிட்ட போகுதுடா.
ஐயோ
ஐயோ
ஒரு கல்லு காட்டுறா, கல்லு காட்டு. போதுடா டேய், போதுடா.
அங்க போறா, தண்ணி கிட்ட போகுதுடா, தண்ணி கிட்ட போகுதுடா.
ஐயோ தண்ணி தண்ணி தண்ணி. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ முழுகுதுடா. ஐயோ ஐயோ.
டேய் இங்க வாடா, ஏறா உள்ள ஏறு, தூக்குடா தூக்குடா. என்னடா ஆச்சு?
ஏசி போயிடுச்சு சார்.
ஏசி போயிடுச்சா? அது ஒரு 18,000. அடுத்தது
2 in 1 காலி.
ஒண்ணு காலியா? அது ஒரு 9,000. அடுத்தது ஆஹா, அதுவும் அவுட்டா?
ஸ்பீடாமீட்டர் அவுட்டு.
அது ஒரு 3,000. ஆக ஏற்கனவே இன்ஜின் அவுட் ஆயிருக்கு, அது ஒரு 20,000. வாங்க, மொத்தம் 50,000 ரூபா அவங்க.
ஏங்க இதுல எதுவும் குறைக்கிறதுக்கு வழியா இல்லைங்களா?
இது என்ன காய்கறி கடையா பேரம் பேசுறதுக்கு? கார் கம்பெனிங்க எல்லாம் கரெக்டா தான் போட்டிருக்கேன்.
நீங்க வேலைய ஆரம்பிங்க, நான் எப்படியாவது பணத்தை புரட்டி கொண்டு வரேன்.
அந்த வேலையே வேண்டாம், முதல்ல பணத்தை கொண்டாங்க, அப்புறம் வேலையை ஆரம்பிக்கிறோம்.
வாசு, என்ன காரியம் பண்ணிட்டடா?
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரலடா, நான் வரல.
எழுந்துடா வாசு. வாப்பா, வாடி. இங்க வாப்பா.
எங்க அப்பா என்ன கொன்றுவாரா?
வாடா, டேய்.
கார் போறதுக்காக எங்க அப்பா என்ன கொன்றுவாரு.
வாடா, வாடி. லாலிபாப் வாங்கி தரேன், வா.
என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா, என்ன காப்பாத்தாதீங்கடா. ஏய், எங்க அப்பா வந்த பிறகு கார் தண்ணியில விழுந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன பெல்ட்டா அடிச்சா கொன்றுவாரு. அதை விட நான் ட்ராக்ல வந்து சாப்பிட்றதா பெட்டர்.
ஐயோ, மறுபடியும் போறான், வாடா. வாசு, ஒரு பிரச்சனைக்காக மனுஷன் உயிரை விடுறானா இந்த உலகத்துல எந்த ஒரு ஜீவராசி இருக்காது. இத நான் சொல்ல, ஓல்டு மங்க் ஒரு பெரியவர் சொல்லியிருக்கார்.
ஐயோ கொல்லாதடா வாசு, தைரியமாடா, கொள்ளை அடிச்சா உன்னை காப்பாத்துறேன்டா. டேய், பிச்சை எடுத்தாத காப்பாத்துறேன்டா.
வாசு, மாமா வேலை பண்ணியாவது காப்பாத்துறேன்டா. அவ அவ எதிர்காலத்தை சொல்லிட்டா, நீ லூஸ் ஆயிட்டான்.
<laughs> வாசு, ட்ரெயின்ல நாம ஏறணும்னா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும். ஆனா ட்ரெயின் நம்ம மேல ஏறினா காசு கொடுக்காமயே டிக்கெட் வாங்கிடலாம்.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா.
தற்கொலை பண்ணிக்கிறது இல்லன்டா.
இவனை கொண்டுட்டா எல்லாம் சரியா போயிடும்.
வாடா, ரொம்ப நாளா எதிர்பார்க்க ஆடு மாதிரி தொங்குறான், எவனா தொடைய அறுத்துட்டு போறான்.
தூக்கே மாட்டே.
சூடான மசாலா டீ இந்தாங்க, சாப்பிடுங்க.
இந்த கடை டீ அவன் சாப்பிடுவான்.
உங்க கடை தாங்க.
ஆமா, மறந்துட்டேன்.
பிரான்ஸ், இப்ப நாமெல்லாம் எதுக்கு இங்க கூடி இருக்கோம்னா காருக்கு தேவையான 50,000 ரூபாய் எப்படி ரெடி பண்ணலாங்கிறதுக்காகத்தான்.
இப்படி பண்ணா எப்படி?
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 பத்தோட சம்சாரம் வீட்டுல சும்மா தானே இருக்கு.
கூட்டி போறேங்கிறீங்களா?
அட அது இல்லப்பா, அவங்கள கூட்டி ஏதான ஐடியா கேட்கலான்றா.
இப்பவும் இல்லையா?
இப்படி செய்வோம்டா. வாசுவோட அப்பா 4 பேர் இருக்காங்கல்ல, வாசு அப்பாவோட ஃப்ரெண்டு 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட விஷயத்த சொல்லி பணத்தை வாங்கிடுவோம்.
அறிவு இருக்கா உனக்கு? அந்த 4 பேர் நம்பி தானே எங்க அப்பா எல்லாத்தையும் ஒப்படைச்சு போயிருக்காரு. அவங்க கிட்டே மாட்டி விட பாக்குறேன்.
50,000 ரூபாய் வேணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அடகு வைக்கிறியா?
எதை?
நகைய. என் மாமனார் என் பொண்டாட்டிக்கு சீதனமா கொடுத்த நகை பொட்டிக்குள்ள அப்படியே இருக்கு. பொய்ய சொல்லி வாங்கி தரேன், பொழைச்சுக்கோ. கொஞ்சம் இரு. அலங்காரவள்ளி, அலங்காரவள்ளி.
என்னையா ஏன் இப்படி கத்துற?
இந்த சிலுப்பல்ல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உங்க அப்பன் கொடுத்த நகையெல்லாம் பறிபோக போகுது.
என்னையா சொல்ற?
ஒரு ஆள் ஒண்ணுக்கு மேல வச்சுக்க கூடாதான்.
என்னையா?
ஒண்ணு இல்ல, ஒரு ஆள் ஒரு பவுனுக்கு மேல வச்சுக்க கூடாதான், அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கு.
ஐயோ, இப்ப என்னையா பண்றது?
அதனாலதான் இவங்க எல்லாம் கூட்டு வந்திருக்கேன். நீ வச்சிருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வா, மார்வாடி கடையில வச்சு இது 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 பேங்க் லாக்கர்ல வச்சு ரசீது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இப்ப கொண்டு வந்துறியா?
Quick quick quick, come on.
பத்து, நீ மனுஷனே இல்லப்பா.
நீ தெய்வம்பா.
அத முதல்ல சொல்ல வேண்டியதானே, நான் பதறிட்டேன்.
உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாதுப்பா. அசத்திட்டப்பா.
பதுவம் கால் எங்க இருக்கு?
இடுப்பும் கீழே தான். ஏன் கேக்குற?
குனிஞ்சு கும்பிட.
மரியாதை மனசுல இருந்தா போதும், கொண்டு வந்து கொடுக்கறேன். அசத்துங்க.
தம்பி, கடையில யாரும் பெரியவங்க இல்லையா? நீங்க இவ்வளவு பெரியவரா? வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த பொம்பளைங்க போடுவாங்களே நகை, அதை அடமானம் வைக்க வந்திருக்கோம்.
நான் எப்பவும் ஓப்பனா பேசினா தான் எனக்கு புரியும்.
ஏங்க, இதுல 2 லட்சம் ரூபாய் நகை இருக்குதுங்க. நீங்க அவ்வளவு தர வேணாம், ஒரு 50,000 கொடுங்க, அது போதும்.
ஆமா, இதெல்லாம் ஓ நகை தானா?
யோ, என்ன கேள்வியா கேக்குற?
ஏன்
நாங்க என்ன யாராவது டீ கடையில கொடுத்த நகையை அடகு வந்திருக்கோம்?
டேய் ஏங்க, இதெல்லாம் எங்க நகைங்க, எங்க கழுத்துல இருந்து கழட்டி கொடுத்துருக்கோம்.
இது?
இது எங்க அம்மா நகை.
நண்பா, கடை பார்த்தா சின்னதா இருக்க, முதல்ல 50,000 ரூபாய் இருக்கா கேளு.
கரெக்டு. உனக்கு மண்டை சின்னதா இருந்தாலும் மூளை பெருசுடா. மண்டை, உங்ககிட்ட பணம் இருக்குதா?
யார பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
சரி, எங்களுக்கு எப்படியாவது பணம் கொடுக்க பாரு.
தம்பி, நான் எப்பவும் ஓப்பன், எதையும் உரசி பார்த்துதான் கொடுப்பேன்.
உரசி பாரு.
அது இல்லப்பா சொர, அதுல இருந்து ஒண்ணு எடுத்துதான் உரசணும்.
என்ன சேட்டு மொச்சு பாக்குற?
டேய், நகையை உரசும்போது வரலையும் சேர்த்து உரைச்சிருப்பாரு, ஏன்னா காயப்பட்டிருக்கும். அதானே சேட்டு?
ஏண்டா அயோக்கிய பசங்களா, யார ஏமாத்த பாக்குறீங்க? கவரிங் நகைய கொண்டாந்து என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? உங்க 3 பேரையும் பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைக்கல என் பேரு பூல்சன் ஜெயின் இல்ல.
கூல் செஞ்சைனு, இதுனா கவரிங் நகையா?
இது எந்த நகை?
போடுங்கடா.
ஏ அக்காராம், ஏ துக்காராம், ஏ சீதாராம்.
அடியே அடியே, உங்க அப்பா கொடுத்த நகை பூரா போலி, அத்தனையும் கில்ட்டு. பாத்தியா? பாரு.
ஐயோ, ஏங்க, ஒருவேளை நம்ம கல்யாணம் முடிஞ்சு ரயில்ல வந்தப்ப பொட்டி மாறி இருக்குமோ?
பாத்தீங்களா ஐயா, குப்புற விழுந்தாலும் தப்புன்னு ஒத்துக்க மாட்டேங்கிற. உங்க அப்பனை பத்தி எனக்கு அப்பவே தெரியுமே. பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி கொடுத்தாலும் நம்மள மெட்ராஸே அனுப்பிச்சான். அப்பவே உன்னை ரயில்ல இருந்து கீழே தள்ளியிருப்பேன். பொட்டியில நகை இருக்கேன்னு விட்டுவிட்டேன். போடி வெளியே, போடி வெளியே.
இதான் டீ கடைக்காரருக்கு வாக்குப்பட்டு நான் கண்ட மிச்சம். இதுவே மகாராஜாவுக்கு வாக்குப்பட்டிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா?
நானாவது போடி வெளியேன்னு சொன்னேன். மகாராஜா இருந்தா உன்னை குப்புற குனிய வச்சு யானையை விட்டே மிதிச்சிருப்பாரு.
பாத்தியா, நம்ம காரு பிரச்சனையால ஒரு குடும்பமே பிரியுதேடா.
இப்பவாவது புரியுதே ராஜா.
மாப்பிள, என்ன மாப்பிள இது பிரியறே கூடுறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
வாயா மாமனாரே வா.
என்ன கிராமத்துல இருந்து வரீங்களா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
கையில கொடையும் தோல்ல பழமும் தொங்குதே, எத்தனை படத்துல பாத்திருக்கேன்.
மாப்பிள, நான் எதுக்காக வந்திருக்கேன்னா கடலூர் எக்ஸிபிஷன் கான்ட்ராக்ட நான் தான் எடுத்திருக்கிறேன்.
என்னப்பா தங்கச்சி கல்யாணம் ஏற்பாடா?
ஆமாம்மா.
வளையம் போட்டு தானே? உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா? வளையம் போட்டு வளைச்சிருவீங்களே. ஏயா போலி நகையை கொடுத்து என்ன ஏமாத்துறான்னு பாத்தியா? கூட்டு போயா உன் பொண்ண.
என்ன மாப்பிள இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்க? இந்த நகையை வச்சுதான் இவ பெரியக்கா கல்யாணத்தை முடிச்சேன். இதே நகையை வச்சுதான் இவ சின்னக்கா கல்யாணத்தை முடிச்சேன். இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்னா இந்த நகையை வாங்கிட்டு போய் இவ தங்கச்சி கல்யாணத்தை முடிக்கணும்.
இந்தாங்கப்பா, நகைய பத்திரமா கொண்டு போங்க, தங்கச்சி கல்யாணத்தை முடிங்க. ஆனா திருப்பி பத்திரமா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும். ஏன்னா எனக்கு பொண்ணு பிறந்தா இந்த நகையை வச்சுதான் கல்யாணத்தை முடிக்கணும்.
ஐயோ, நல்ல அலிபாபா குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஏண்டா எருமாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்களே, ஒரு 50,000 ரூபாய் இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். யாராவது ஒரு ஐடியா கொடுக்குறீங்களா? உங்களுக்கு என்ன போச்சு, மாட்டிக்கிட்டது நான் இல்ல.
What a tragedy. இந்த நேரம் பார்த்து ரஜினி ஊர்ல இல்லாம போயிட்டாரு. அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா 50,000 நான் 1 lakh டட்டாக் அப்படியே கீச்சு கையில கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமே நானும் ரஜினி இப்படின்னு.
டேய் வெத்து வெட்டு, உங்ககிட்ட சிகரெட்டுக்கா காசு இல்லைன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்டா.
கமல் கிட்ட கேட்கட்டுமா?
நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
எதுக்கு?
உன்னை கொல்றதுக்கு.
டேய் வாசு, வாசு ஒரு ஐடியா. உன் பிரச்சனை தீர்ந்து சீக்கிரம் வாடா.
வா, உனக்கும் ஐடியாவா?
இதான்டா நான் சொன்ன ஐடியா, இதுல நீ கலந்துக்கிற.
இந்த போட்டியிலேயே? ஏண்டா நாய்ங்களுக்கு வைக்கிற போட்டியில நான் போய் கலந்துக்க முடியும்?
There is a point in it.
விளம்பரத்தை பாரு, உனக்காகவே கொடுத்த மாதிரி இருக்கு. அமௌண்ட் 50,000 அசத்திரு.
புரியாம பேசாதீங்கடா. நாய் கண்காட்சியில கலந்துங்கன்னா அதுக்கு நாய் வேணும். நம்ம கிட்ட இருக்குது நாயே?
டேய் பேய் கண்காட்சியாண்டா.
உன்னதான் கூப்பிடுறாங்க போ.
என்னங்கடா இது?
டேய் எனக்கே ஒரு ஐடியா வந்துருச்சு. இப்போ உடனடியா நாம 4 தெருக்கு போறோம், ஒரு நாயை பிடிக்கிறோம். அந்த நாய் நம்ம நாய் நம்ம போட்டியில கலந்துக்கிறோம். அதிர்ஷ்ட தேவதை மட்டும் கண்ணை திறந்துட்டா 50,000 ரூபாய் எனக்கு தான். எப்படி?
Okay, we will catch the dog.
We will catch the dog.
ஊர்ல எங்க வீட்ல 6 நாய்ங்க இருக்கு, எல்லாம் கண்ணுக்குட்டி சைஸுங்க. அந்த நாய்கள் மட்டும் இங்க இருந்திருந்தா அந்த 50,000 ரூபாய் நமக்கு கிடைச்சிருக்குமே.
அந்த நாய்ங்களும் நீயும் இப்படி இல்ல.
யா
ஏய் அங்க பாருங்கடா, அருமையான கட்டை. அது உன் நாட்டு கட்டடா.
ஐயோ சும் சும்
டேய் இப்ப நம்ம கட்டையா முக்கியம், பக்கத்துல வர நாய் குட்டி தான் முக்கியம். கோபி, இது பொம்பளை விவகாரம், உன் ஏரியா, நீ போய் அந்த பொம்பளை பேச்சு கொடுத்துனே இரு. டேய் நீங்களா ரவுண்ட் அப் பண்ணுங்க.
ஓகே.
தாயும் நாயும் பிரிக்க வேண்டியது உன் பொறுப்பு.
டன்.
நாய் உனக்கு, தாய் எனக்கு. கமான்.
நாட்டி பாய்.
ஏய் நீ கண்ணம்மா தானே?
இல்லையே.
பின்னியும் உன்னை பார்க்க கண்ணம்மா மாதிரியே இருக்கு. இல்ல போய் சொல்ற, நீ கண்ணம்மா தான். கண்ணம்மா, நாங்க மெட்ராஸுக்கு புதுசு. இந்த அண்ணா நகர் போறதுக்கு பஸ்ல போனா கிட்டக்கா, ஆட்டோல போனா கிட்டயா, எது கிட்டக்க?
இப்ப நீ தான்டா கேட்டக்க. கண்ணம்மா, நாங்க அண்ணா நகருக்கு போனோம். 3ஆம் நம்பர்ல போலாமா 13ஆம் நம்பர்ல போலாமா?
ரெண்டும் போகாது.
ரெண்டுமே போவாதா?
ஜீவரட்சகா நடத்தும் 25வது நாய் கண்காட்சியை தலைவர் அவர்களை நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ, பாமரேனியனா?
நான் வாசு.
இல்ல, நாய் பேரை கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
பாமரேனியனான்னு கேட்டேன்.
அதேதான், நானே சொந்தமா வளர்த்ததுங்க, பால்லாம் ஊட்டி.
ஆஹா.
இப்போது நீதிபதி அவர்கள் நாய்களை பார்வையிடுவார்.
அப்பா அப்பா, நம்ம டாமி.
ஏமா? ஆமா, நம்ம டாமி. அடடடடட, ராஜா டாமி, வாடா வாடா.
சார் டாமி இல்ல, இது பேரு டூமி. இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா?
Shut up. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு நாய் திருடி நான் ஜட்ஜா இருக்கிற இந்த டாக் ஷோல கலந்துப்பேன். இவனே போலீஸ்ல சொல்லி உள்ளே தள்ளுங்க.
சார்
என்ன சார்?
இது எங்க நாய்ங்க? எங்க வீட்டு நாய்.
நானும் இவர் நாயின்னு தாங்க சொல்றேன். இவர் என்ன தெரியுமா பண்ணாரு? போன வாரம் என்ன கூப்பிட்டு இந்த டாக் ஷோக்கு நான் தான் ஜட்ஜா இருக்க போறேன், அதனால ஏன் நாய் கலந்துக்க முடியாது, ஏன் நாயை பிடிச்சி வந்து நீ நில்லு, உனக்கு நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துறேன், வர பணத்துல 50-50னாருங்க. இப்ப என்னடான்னா மொத்தத்தை அடிச்சு போக பாக்குறாரு.
அது இல்லைங்க.
ஏயா நீ எல்லாம் ஒரு ஜட்ஜா?
ஐயோ ஐயோ, அது இல்ல, நான் சொல்றது கேளுங்க. என்னங்க?
எங்க நம்ம நாய்களை காணோம்?
ஐயய்ய, மழையில பண்ணெல்லாம் நனைஞ்சு போச்சே, எப்படி விக்கிறது? சரி, நாளைக்கு வெயில்ல காய போட்டு பொறையில வித்துருவோம்.
பத்து
பத்துவா பழகுன மாதிரி கூப்பிடுறீங்க, உங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
தெரியலன்னா என்னய்யா, அது என்ன பெரிய தேச துரோகமா? என் பேரு சங்கரபாண்டி, ஷார்ட்டா பாண்டி பாண்டின்னு கூப்பிடுவாங்க. உன் பேரு தான் பத்துன்னு பல பழன்னு போர்டுல எழுதி வச்சிருக்கிறிய. எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு பெரிய வீடு வேணும்.
பெரிய வீடு புடிச்சிருவோம்.
ஏற்கனவே இருந்த வீட்டை இடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டான். அதனால்தான் புதுசா வீடு பார்த்துட்டு இருக்கிறேன். வீடு எப்படி இருக்கணும் தெரியுமா? நடுவுல பெரிய ஹாலு, சுத்தி பெட்ரூம், அட்டாச்சு பாத்தோடு இருக்கணும். கொஞ்சம் நீள அகலம் அதிகமா இருந்தா வந்து போறவங்க உட்கார்ந்துட்டு போக நல்லா இருக்கும். எவ்வளவு வாடகையா இருந்தாலும் கொடுக்க தயார்.
பெரிய பங்களா இருக்கு, அரண்மனை மாதிரி வீடு, நாலு பக்கம் வாசல்.
முடிச்சிருவோம்.
ஆனா ஒரு கண்டிஷன், இந்த மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த வீட்டை வாடகை கொடுக்கறதா அந்த வீட்டுக்கார பையன் சொல்றான். மாசம் 10,000 ரூபாய் வாடகை, 50,000 ரூபாய் அட்வான்ஸ்.
50,000 ரூபாய் தானே? வீடு அம்சமா இருந்தா 50,000 ரூபாய் அள்ளி வீசிடுவோம்.
வாய் ஊதுங்க.
ஏன்
இல்ல சொன்ன உடனே ஒத்துக்கிட்டீங்களே, குடிச்சிருக்கீங்களோன்னு பார்த்தேன்.
சுத்த தமாஷா ஆளியா பா.
இப்படி கூட்டு போறீங்களே, நான் என்ன மாடா?
கிருஷ்ணா லீலா வினோதா. ஓஹோ ஆஹா.
ஏன் முன்ன பின்ன தெரியாதன கூட்டு வந்து வீட்டை வாடகை கொடுன்ற, அக்ரிமெண்ட் போட்டு கொடுன்ற, என்னையா அது
உன் காரு பிரச்சனை தீர்றதுக்கு இதை தவிர வேற வழியே இல்ல. இவன் தானே 50,000 ரூபாய் அட்வான்ஸா தர்றேன்றான். இவனை கோழி அமுத்து அமுத்திடுவோம்.
அப்படிங்கிற. எங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா
உங்க அப்பா வர்றதுக்குள்ள 31ஆம் தேதியோட இவனை காலி பண்ணி சொல்லிடுவோம்.
கரெக்ட் தான். எழுதுட்டா?
எழுது எழுது. நம்பர் 1.
அடாடாடாடாடா, லஸ்தர் என்ன, லைட்டிங் என்ன. ஓஹோ வா வா, சபாஷ், பிரமாதம், பிசினஸ் பிச்சுக்கோ.
அடாடாடாடாடாடாடா, கடல் மாதிரி இருக்கு வீடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தம்பி, அக்ரிமெண்ட் ரெடியா?
பாசு, பத்திரத்துல என்ன இருக்கு அப்படியே படி.
இந்தியா 50 rupees Ashoka சக்கரம்.
ஐயோ, ஸ்டாம்ப் பேப்பரையா படிக்க சொன்ன? கொண்ட நான் படிக்கிறேன். அசோக சக்கரவர்த்தி. ஏயா குழப்புற?
நானா?
கீழே இருக்கு. நம்பர் 1, அட்வான்ஸா நீங்க 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க. நம்பர் 2, அடுத்த மாசம் 31ஆம் தேதிக்குள்ள வீட்டை காலி பண்ணிடுறீங்க. நம்பர் 3, நீங்க இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை பத்திரமா பாத்துக்கிறீங்க. அது வரைக்கும் இவர் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுக்க கூடாது.
அடாடாடாடாடா, ரொம்ப நியாயமான அக்ரிமெண்ட். கூடவே இத சுய நினைவோட தான் எழுதி கொடுக்கறேன்னு ஒரு வரி சேர்த்துங்க.
ஏயா, நான் என்ன மென்டலா?
இனிமே ஆகலாம் இல்லையா?
அது அவரை சொல்றாரு, நீ கையெழுத்து போடுப்பா.
மென்டல் இல்லாத வாசு.
வெறும் வாசுன்னு போடு.
வெறும் வாசு போதுமா? வெறும் வாசு.
நீங்க கையெழுத்து போடுங்க. பணத்தை நீங்க இவர்கிட்ட கொடுங்க. பத்திரத்தை நீங்க இவர்கிட்ட கொடு. ரெண்டு பேரும் கைய 3 தடவை குலுக்கிங்க.
இது என்ன ஐநா ஒப்பந்தமா?
ஒவ்வொரு கவர்மெண்டே குலுக்குது, நீங்க குலுக்க கூடாதா?
என்ன இது?
என்ன கை மாறிடுச்சு?
வாசு,
ஐயோ
ஐயோ
ஐயோ, என்ன அது கிணறு வெட்ட பூதம் வந்த மாதிரி?
கிணறு வெட்டினா தண்ணி தானே வரும். சமாளி.
வணக்கம் வணக்கம்.
என்னப்பா வாசு, எப்படி இருக்கிற? பார்க்கவே முடியல.
என்ன சார் எதிர்க்கவே நிக்கிறேன், பார்க்க முடியலன்றீங்க?
கண்ணாடி போட்டுமா கண்ணு சரியா தெரியல?
நீங்க சொல்றது தப்பு. கண்ணாடி போட்டுமா கண்ணு சரியா தெரியல.
என்ன மன்னிச்சு விட்டுறேன்.
உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கலாம். வாசு நல்லா இருக்கியா? பிரச்சனை ஒண்ணும் இல்லையே?
இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க. ஏன் அப்படித்தானே?
இப்பதானே வந்திருக்காரு.
யாரு?
இல்ல நீங்களா வந்திருக்கீங்களே அதான். ஆமா, எதுக்கு திடீர்னு எல்லாம் வந்திருக்கீங்க?
பஞ்சாங்கத்தை பார்த்தோம், நேரம் நல்லா இருந்தது, அப்படியே வீட்டை செக் பண்ணிட்டு போலாமேன்னு வந்தோம்.
ஏன் தம்பி, இந்த வீட்டுல தண்ணி வசதி
வர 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 வரும்.
வாசு, என்ன எல்லாம் புதுசு புதுசா இருக்கு? இது டீ கடை, இது
கறி கடையா?
இவரு எங்க சித்தப்பா, எங்க அப்பாவுக்கு பின்னால பிறந்தாரு.
முன்னால பிறந்தா பெரியப்பா, பின்னால பிறந்தா சித்தப்பா தானப்பா.
ஏன் வாசு, நான் உனக்கு சித்தப்பாவா?
என்ன சித்தப்பா நீங்களே மறந்துட்டீங்க. நீங்க அப்பாவை பார்க்கணும்னு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. நேரம் பார்த்தா அப்பா ஊருக்கு போயிட்டாங்க. இருந்து பாத்துட்டு போகணும்னு இங்கே இருக்கிறீங்க. சித்தப்பா, இவங்களாம் அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓஹோ ஓஹோ, நீ அப்படி வரியா?
நீங்க எப்படி வந்தீங்க?
நான் இப்படி வந்தேன்.
என்ன இது பாலகிருஷ்ணன் சார் இப்படி ஒரு தம்பி தனக்கு இருக்கதா நம்ம கிட்ட சொன்னதே இல்லையே.
ஒருவேளை இவர் சமீபத்துல பிறந்திருப்பாரோ?
விளையாடுறீங்களா? அவங்க அப்பா செத்து போய் எத்தனை வருஷம் ஆகுது?
இருந்தா என்ன, அம்மா இன்னும் உயிரோட தானே இருக்கிறாங்க.
அப்போ சித்தப்பான்னு தான் சொல்றீங்களா?
ஆமா.
சித்தப்பா சார், நீங்க தனியா வந்திருக்கீங்களா ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
நமது பெரிய.
ஆமா, ஃபேமிலியோட வந்திருக்காரு. 6 பெண்கள், எல்லாமே கேர்ள்ஸ்.
எங்க வீட்டுல 2 பையங்க, 2 பேருமே பாய்ஸ்.
அப்ப சரி வாசு, இன்னைக்கே லண்டனுக்கு ஒரு கால் போட்டு பாலகிருஷ்ணன் சார் உங்க தம்பி வந்திருக்காருன்னு சொல்லிடுறேன்.
ஏங்க சித்தப்பா வந்து சஸ்பென்ஸாவே இருக்கட்டுங்க. அப்பா லண்டன்ல இருந்து வந்த உடனே சித்தப்பா அப்படி எதிர்க்கணும்னா எப்படி இருக்கும்?
திக்குன்னு இருக்கும்.
யாருக்கு?
உனக்கு தான். அவங்களுக்கு.
ஓ, நீ அப்படி சொல்றியா? அதுவும் சரிதான். சித்தப்பா சார், நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லதா போச்சு. பக்கத்துல இருந்து தம்பியை நல்லபடியா பாத்துக்குங்க.
நீங்க கவலையே படாதீங்க.
அப்ப நாங்க வர்றோம்.
வாசு, அந்த 50,000.
50?
ஆயத்தம் தான் குத்துவேன். எவ்வளவு பெரிய வாய், தமுக்காலமே உள்ள போகும் போல இருக்க.
50,000.
50,000 ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினா 1 ரூபா விழுங்கலாம். இல்ல 1 ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினா 50,000 ரூபாய் விழுங்கலாம்.
வாங்க வாங்க, குலுக்கிற குலுக்கல விழுந்தாலும் விழும்.
நீங்க சொல்றது தப்பு, விழுந்தாலும் விழும்,
அடி விழும். புறப்படலாமா?
புறப்படலாம். வாசு வரேன்.
இந்த நாலு பத்தாதுன்னு இது ஒண்ணு. யோ பணத்தை கூடியா.
சார், உங்க மாருதி வண்டி வேலை முடிஞ்சு போச்சு, வந்து எடுத்துட்டு போங்க. வாங்க.
சார்,
ஆ
நீங்க கேட்ட மாதிரியே 50,000 ரூபாய் பணம் கொண்டு வந்துட்டேன் சார். அத்தனையும் சொல்லணும் சார்.
ம், அப்படியா?
நானே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் சார். வண்டியை சீக்கிரம் ரெடி பண்ணுங்க
கவலையே படாதீங்க தம்பி, மழை மழைன்னு உங்க வண்டியில வேலை நடக்கும்.
சார். ஒரு முக்கியமான விஷயம், வண்டி தண்ணியில விழுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க
சொல்லுங்க. நீங்க பணம் கொடுத்துட்டீங்கல்ல, வண்டியை மறந்துருங்க.
சார்.
அடாடா, அந்த பழைய வண்டியை நான் புது வண்டியா கையில தர்றேங்கிறேன்.
ஆமா, உங்க அப்பா கிட்ட நம்ம லவ் பத்தி பேசுனீங்களா?
நான் இருக்கிற நிலைமையில அது ஒண்ணுதான் பாக்கி. எங்க அப்பா அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. எங்க சித்தப்பா மட்டும் தான் வீட்டுல இருக்காரு.
ரொம்ப நல்லதா போச்சு. உங்க சித்தப்பாவும் எனக்கு மாமா தானே,
அவன் மாமா தான், மாமா முறை தான்.
நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
டேய், நீ நானும் லவ் பண்ற நடுப்புற என்ன சித்தப்பா? இந்த பாரு, அவர் ஒரு மார்க்கமான ஆளு. மூக்கு மூலியமா பொண்ணுங்களை யாராவது பார்த்தாருன்னா உடனே தொழில் இறக்கிடுவாரு.
என்ன தொழில்?
இல்ல அவர் நிறைய பிசினஸ் பண்றாருல, அதனால எதனா வேலைக்கு சேர்த்துக்குவாரு. இந்த பார், என்ன கேட்காம நீ எங்க வீட்டு பக்கம் தலை வச்சே படக்கூடாது.
இவரையே என்ன வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு. நான் கண்டிப்பா சித்தப்பாவை பார்க்கத்தான் போறேன். ஒரு வழி பண்ணத்தான் போறேன். மாமா, மாமா,
மாமாவா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லாரு நல்லாரு. யாருமா நீ?
மாமா, வாசு உங்களை பத்தி என்கிட்ட எல்லாம் சொன்னாரு. நீங்க நினைச்சா எனக்கு வழிகாட்ட முடியும்.
வாசு என்ன பத்தி எல்லாத்தையுமே சொல்லிட்டானா? பரவாயில்லையே, வாசு ஒரு பக்கம் நம்ம திட்டினாலும் இன்னொரு பக்கம் தொழிலுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்றான். அவனுக்கு ஒரு கமிஷனை வெற்ற வேண்டியதுதான். ஏமா, இதுல உனக்கு பரிபூர்ண சம்மதம் தானே? இல்ல, நாளை பின்ன உன்னை யாராவது கேட்டாங்கன்னா நான் தான் உன்னை கட்டாயப்படுத்துறேன்னு சொல்லக்கூடாது இல்ல?
என்ன மாமா இது, நீங்க சொல்லியா வந்த? நானா தானே வந்தேன்.
ஐயோ, அது போதும். ஏமா, இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கா?
என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? சினிமா, பார்க்கு, பீச்சு, ஹோட்டல்னு எல்லாம் தான் சுத்தணும்.
அப்பா எல்கேஜி பாஸ் பண்ணிட்ட. ஏமா, நீ ஆரோக்கியமா தானே இருக்க?
நான் எப்பவுமே ஆரோக்கியமா தான் இருக்கேன் மாமா. ஆனா எஸ்எல்சி படிக்கும்போது ஒரு வாரம் பெட்ல இருந்தேன்.
யார் கூட?
என்ன மாமா இது, டாக்டர் நர்ஸ் எல்லாரும் கூட தான் இருந்தாங்க. Just fever.
அப்பா, நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். இனிமே நீயும் என் பொண்ணு மாதிரி அந்த ரூம்ல இருக்கிற பட்டு புடவைய கட்டிக்க, மல்லிப்பூவை வச்சுக்க. இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முகூர்த்தம் போட்டு ஜமாச்சிருவோம்.
Thank you மாமா.
சங்கரபாண்டி, இனிமே ஒருத்தர் உன்னை கையால பிடிக்கவே முடியாது. ஆஹா, ஓ.
ஹலோ, ரூம் நம்பர் 48 சார் தான் பேசுறீங்களா? பழைய அட்ரஸ் இல்ல சார், புதுசு. நம்பர் 6 சந்தானம் காலனி, யானை தந்தெல்லாம் வச்சிருக்கோம். அதேதான் அதேதான், வந்துடுறீங்களா? அடாடாடாடாடாடா, வாசு வாசு கொன்னுட்டுடா.
நாமலையா
நீ அனுப்பி வச்ச பொண்ணு பிரமாதம்.
என்ன நானு பொண்ணு அனுப்பி வச்சுட்டான். நான் என்ன உனக்கு அஸ்டண்டா?
உனக்கு புரோக்கர் கமிஷன் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். பார்ட்டியும் வரேன்னு சொல்லிட்டான். நீ அனுப்பி வச்ச பொண்ணு எப்படி இருக்கிறான்னு உள்ள போய் பாரு.
குழப்பறியா?
ஹாய், வந்தா என்ன?
நீ எங்க எங்க வந்த? வந்தா என்னவா? ஆமா, நீ எப்ப வந்த?
இப்பதான்.
எப்பா
இன்னைக்கு நைட்டு நமக்கு கல்யாணம்.
யார் சொன்னது?
உங்க சித்தப்பா தான் சொன்னாரு.
அந்த ஆள் எதுக்கு நீ பார்த்த?
பார்த்தா என்ன, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா?
அந்த ஆளை பத்தி எனக்கு சொல்ற நீ?
ஐயோ, இன்னைக்கே நிச்சயதார்த்தம் முகூர்த்தம் எல்லாம் வச்சுக்கலான்னாரு. அவர் தான் பட்டு புடவை மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கி தந்தாரு.
ஏண்டி, எவன் உனக்கு மல்லிப்பூ வாங்கி கொடுத்தாலும் கொண்டையில சொல்லிக்கிட்டான் வாடி.
ஐயோ வாசு, என்ன வாசு இது?
இன்னைக்கு அவனை ஒரு வழி பண்ணிடுறேன்.
சொல்றது கேளுங்க பிளீஸ். வாசு,
ஏயா அங்க எங்க சுத்தி கடைசியில அடிமடியில கை வச்சேயா? இவன் என் லவரியா? இவளையே செட்டப் பண்ணிக்கிறியே, நீ உருப்படியாயா?
வாசு, உனக்கு கமிஷன் வேணா அதிகமா கொடுக்கற, கடைசி நேரத்துல தகராறு பண்ணாத.
கமிஷனா குடுக்குற நீ உன்னை வந்து கட்ட பாரிலே குத்துறேன்.
வாசு பாவம் உங்க சித்தப்பா.
உன்னை கவனிக்கிற வா முதல்ல.
வாசு வாசு, பார்ட்டி இப்ப வந்தான்னா என்ன கெட்டபாரில குத்துவானே.
வாசு.